எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்குற விஷயம் என்னென்னா, இந்த சுகர் பேஷண்ட்டை அதிகமாக பாதிக்கிற தோள்பட்டை வலி, shoulder pain. So shoulder pain எதனால் வருது அப்படின்னு சொன்னால், ரொம்ப நாள் ஒரு உடம்புல வந்து சுகர் கம்ப்ளைண்ட் இருக்குது அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு இந்த தோள்பட்டை தசை பிடிப்பு ஏற்படும். ரொம்ப நாள் வந்து சிஸ்டம் ஒர்க்கில் இருக்கிறவங்களுக்கும் தோள்பட்டை வலி வரும். ஸோ இது வந்து ஆரம்ப நிலையில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு பெயினோட கையை ஃபுல்லாக தூக்குவாங்க. பட் வந்து அந்த பெயின் தானே இருக்குது அப்படின்னு அலட்சியமாக இருந்தாங்கன்னா டைட்னஸ் ஃபார்ம் ஆகிடும். நார்மலாக ஷோல்டர் வந்து 180 டிகிரி தூக்க முடியும் அப்படின்னா இந்த ப்ராப்ளம் வந்து அவங்களுக்கு 30 டிகிரிக்கு மேலே தூக்க முடியாது. ஸோ அப்போ வந்து ரொம்ப ரிஸ்க்காக ட்ரீட்மெண்ட் எடுத்து தான் சரி பண்ணுற மாதிரி ஸ்டேஜ் இருக்கும். ஸோ பெயின் ஆரம்ப நிலையிலே பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் ஷோல்டர் பெயின் ட்ரீட்மெண்ட்டை ரெக்கவரி பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஆரம்ப நிலையில் கை தூக்க பெயினாக இருந்தது அப்படின்னா ரெண்டு கைகளையும் கோத்துட்டு மேலே தூக்கி கீழே இறக்குறது ரொம்ப நல்லது. பெயினை வந்து நல்லாவே குறைக்கும். ஹாட் பேக் அப்ளை பண்ணிக்கிறது நல்லது. ஓகே.